இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அப்புறம் உங்களுக்கு குடி பேக்ஸ் நிறைய வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
நினைக்கிறேன் நான் கிட்டத்தட்ட நான் செக் பண்ணும்போது மொதல் வாட்டி செய்கிற மாதிரி இருக்குது இது.
தமிழ்நாட்டிலிருந்து பெரும்பாலும் பெரும்பாலும் குருமார்களை நாம் வரவழைக்காமல் மலேசிய திருநாட்டில் இருக்கக்கூடிய குருமார்களை வைத்து நிறைய விஷயங்கள் முன்னுரிமை கொடுப்பதற்கான அனைத்து விஷயங்களையும் நமக்கு கோரிக்கையாக வைத்திருக்கின்றார்கள்.
உள்நாட்டு அர்ச்சகர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும், சிவனேசன் வலியுறுத்து. இந்த நாட்டில் உள்ள பல ஆலயங்களில் விசேஷங்கள், குறிப்பாக ஆலய கும்பாபிஷேகங்களை நடத்த உள்நாட்டு அர்ச்சகர்களை வைத்து வழிபாடு நடத்தப்பட வேண்டும் என்று பேரா மாநில இந்திய விவகாரங்களுக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் கேட்டுக்கொண்டார். பேரா மாநிலத்தில் உள்ள ஆலயங்களில் நடத்தப்படும் கும்பாபிஷேகம் நடத்த போதிய அர்ச்சகர்களின் ஆள்பலம் உள்ளது என்று இந்து அர்ச்சகர்கள் சங்கம் தம்முடைய கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். நாட்டில் உள்ள ஆலயங்களில் சமய அடிப்படை அர்ச்சனைகளை, சமய காரியங்களை செய்ய போதிய அனுபவம் பெற்ற அர்ச்சகர்கள் நிறைய பேர் உள்ளனர். அவர்களை வைத்து சமய பணிகளை செய்ய வாய்ப்புகளை ஆலய நிர்வாகங்கள் வழங்க வேண்டும் என்று சிவனேசன் கேட்டுக்கொண்டார். பேரா மாநிலத்தில் ஆலயங்களுக்கு, குறிப்பாக கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும் ஆலயங்களுக்கு பேரா மாநிலத்திடம் இருந்து நிதி உதவியை வழங்கி வருகிறேன். கும்பாபிஷேகம் நடத்தப்படும் ஆலயங்களுக்கு இந்தியாவிலிருந்து வரவழைக்கப்படும் அர்ச்சகர்களுக்கு அதிகமான நிதிகளை வழங்குவதற்கு பதிலாக குறைந்த செலவில் உள்நாட்டு அர்ச்சகர்களை வைத்து கும்பாபிஷேகங்களை நடத்தலாம் என்று ஆலோசனை கூறினார். பேரா மாநில இந்து அர்ச்சகர் சங்கமும் கம்போங் கபாயாங் சிவசுப்பிரமணியர் ஆலயமும் இணைந்து நடத்திய மாபெரும் கல்வியாகம் நிகழ்வை தொடக்கி வைத்து ஆற்றிய உரையில் பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினருமான சிவனேசன் இதனை தெரிவித்தார். பேரா மாநிலத்தில் சிறப்பான முறையில் தமது சமய பணிகளை நடத்தி வரும் இந்து அர்ச்சகர்கள் சங்கம் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு மாபெரும் கல்வியை நடத்தியுள்ளதுடன் பனிரெண்டு தமிழ் பள்ளிகளுக்கு நிதியை வழங்கியுள்ளது மகிழ்ச்சியை அளித்துள்ளதாக கூறி அச்சங்கத்திற்கு இருபத்தி ஐயாயிரம் ரிங்கிட் நிதி உதவி அறிவிப்பை செய்தார். இந்த நிகழ்வில் முன்னதாக தலைமையுரை ஆற்றிய பேரா இந்து அர்ச்சகர் சங்கத்தின் தலைவர் க தினேஷ்குமார், தமிழ் பள்ளிகள் மற்றும் ஆலயங்கள் தொடர்ந்து நிலைநாட்ட எதிர்கால மாணவர்களின் பங்களிப்பு அவசியமாக விளங்குகிறது. இந்த நாட்டில் தமிழ் பள்ளிகள் நிலைநாட்ட அனைவரின் பங்களிப்பு அவசியம். அந்த வகையில் பேரா அர்ச்சகர் சங்கமும் தங்களால் முடிந்த உதவிகளை செய்ய தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டார். கம்போங் கபாயாங் ஆலய மண்டபத்தில் சிறப்பு நிகழ்வுகள் நடத்தும் முன்பு ஆலயத்தில் நடைபெற்ற கல்வியாளர் நிகழ்வுகளில் சுமார் ஐநூறு மாணவர்கள் பங்கேற்றனர். ஆலயத்தில் வீற்றிருக்கும் சிவசுப்பிரமணிய பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் நடத்தப்பட்டது.
இந்த நிகழ்விலே நமது ஆட்சிக்குழு உறுப்பினர் திரு ஆர் வி சிவனேசன் ஐயா அவர்கள் நிறைய விஷயங்களையும் கோரிக்கைகளையும் எங்களோடு சேர்ந்து வைத்தார்கள். அதன் முதலங்கமாக மலேசிய திருநாட்டிலே நமக்கு குறைந்தபட்ச சிறப்பான ஆச்சாரியர்மார்கள், சாதகமார்கள் எல்லாம் இருந்து நிறைய கும்பாபிஷேகங்களை மலேசிய குருமார்களே செய்து வருகின்றார்கள். இந்த வகையிலே தமிழ்நாட்டிலிருந்து பெரும்பால் பெரும் வாழும் குருமார்களை நாம் வரவழைக்காமல் மலேசிய திருநாட்டில் இருக்கக்கூடிய குருமார்களை வைத்து நிறைய விஷயங்கள் முன்னுரிமை கொடுப்பதற்கான அனைத்து விஷயங்களையும் நமக்கு கோரிக்கையாக வைத்திருக்கின்றார்கள். இனி வரக்கூடிய காலங்களில் மலேசிய குருமார்கள் தரம் வாய்ந்த குருமார்கள் என்ற ஒரு ஒப்பீட்டிற்காக இந்த நிகழ்வு நடந்திருக்கின்றது. இனி வரக்கூடிய காலங்களில் அனைத்து நிகழ்வுகளும் மலேசிய திருநாட்டில் நடைபெறக்கூடிய அனைத்து ஆலயங்களில் நடைபெற நிகழ்வுகள் மலேசிய குருமார்களை வைத்து நடத்துவது எங்களுக்கும் ஒரு பெரிய முத்தாய்ப்பான ஒரு வாய்ப்பாக அமைகின்றது என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.
மலேசிய இந்து சங்கம் தர்ம மடானி திட்டம் தொடர்பான விளக்கம். இந்து ஆலயங்களுக்கு இருபதாயிரம் ரிங்கிட் ஒன் ஆஃப் நிதி உதவி வழங்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரையை மேற்கோள் காட்டி மலேசிய இந்து சங்கம் இந்த அறிக்கையை வெளியிடுகிறது. அந்த பரிந்துரை தர்ம மடானி திட்டத்தின் அமலாக்கத்தை கவனிக்கும் தேசிய ஒற்றுமை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் திட்டக்குழுவில் விவாதிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டது என்பதை மலேசிய இந்து சங்கம் இத்துடன் தெளிவுபடுத்துகிறது. திட்டக்குழுவின் நிலைப்பாடு உறுதியானது. இத்தகைய ஒன் ஆஃப் உதவி தர்மா மடானி திட்டத்தின் அசல் நோக்கத்துக்கு ஏற்புடையது அல்ல. தர்மா மடானி திட்டம் என்பது மலேசிய இந்து சங்கம் மற்றும் தேசிய ஒற்றுமை அமைச்சகம் இணைந்து நடத்திய தேசிய ஆலய மாநாடுவின் விளைவாக உருவானது. இந்த மாநாட்டில் இந்திய சமூகத்தினரும் எதிர்நோக்கும் பல்வேறு சவால்கள் முன்வைக்கப்பட்டதோடு அவற்றை சமாளிப்பதில் ஆலயங்களின் பங்கு பற்றியும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. மாநாட்டில் ஆலயங்கள் வெறும் வழிபாட்டு தலங்களாக மட்டுமல்லாது சமூக சேவை மையங்களாகவும் இயங்க வேண்டும் என்பது வலியுறுத்தப்பட்டது. குறிப்பாக அரசின் முக்கிய முயற்சிகள் மற்றும் தகவல்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் தளமாகவும் ஆலயங்கள் பங்காற்ற வேண்டும் என குறிப்பிடப்பட்டது. இந்த அணுகுமுறை அனைவரையும் உள்ளடக்கிய முன்னேற்றத்தை நோக்கமாக கொண்ட மடானி அரசு திட்டத்துடன் ஒத்துப்போகிறது. ஒரு மத அமைப்பால் முன்வைக்கப்பட்ட தொலைநோக்கு முயற்சியை அரசு ஏற்று அதை செயல்படுத்த நடவடிக்கை எடுப்பது இதுவே முதல் முறை. இது சமூகத்தின் குரலுக்கு அரசு செவிசாய்த்ததையும் மத அமைப்புகளின் பங்களிப்பை மதிப்பதையும் தெளிவுபடுத்துகிறது. தேசிய ஆலய மாநாட்டில் மொத்தம் பனிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அவை பின்னர் பரிசீலிக்கப்பட்டு எட்டு முக்கிய தீர்மானங்களாக சுருக்கப்பட்டு இவ்வாண்டு மார்ச் மாதத்தில் அமைச்சரவை கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. அமைச்சரவை இந்திய சமூகத்தின் முன்னேற்றத்தை உறுதி செய்யும் நோக்கத்தில் அவற்றை நிறைவேற்ற மித்ரா நிதியை பயன்படுத்துவதற்கு ஒப்புதல் அளித்தது. மொத்தம் இருபது மில்லியன் நிதி இருநூறு ஆலயங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. இது குறித்து அறிவிப்பை பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வெளியிட்டார். எனவே தர்மா மடானி திட்டம் என்பது தேசிய ஆலய மாநாட்டில் உருவான ஒரு முக்கிய முயற்சியாகும். அது தேசிய ஒற்றுமை அமைச்சகத்தால் அமைச்சரவை மட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு தற்போது மித்ரா நிதியின் மூலம் தீர்மானங்களை நடைமுறைப்படுத்தும் கட்டத்தை எட்டியுள்ளது.
தர்மா மடானி திட்டத்தை செயல்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்கள் தேசிய ஒற்றுமை அமைச்சகத்தால் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளன. விண்ணப்ப படிவங்களும் அங்கீகரிக்கப்பட்டு நாடு முழுவதும் உள்ள ஆலயங்களுக்கு விநியோகிக்க தயாராக உள்ளன. ஊடகங்களில் ஏற்பட்ட குழப்பத்தை தெளிவுபடுத்தவும் நாடு முழுவதும் உள்ள ஆலய நிர்வாகிகளுக்கு தர்மா மடானி திட்டத்தின்படி முன்னெடுக்கப்படும் என்பதை தெரிவிக்கவும் இந்த அறிக்கை வெளியிடப்படுகிறது. ஆகையால் இந்திய சமூகத்தின் முன்னேற்றத்திற்கான சிறந்த ஒழுங்கமைந்த மற்றும் நிலைத்த முயற்சியாக விளங்கும் தர்மா மடானி திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த ஆலயங்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்பதை மலேசிய இந்து சங்கம் வலியுறுத்துகிறது. இப்படிக்கு ஸ்ரீ காசி சங்கபூஷன் தங்க கணேசன், தலைவர், மலேசிய இந்து சங்கம். மலேசிய இந்திய இளைஞர் மன்றத்தின் ஏற்பாட்டில் மலேசிய இந்திய இளைஞர்கள் மாநாடு. இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சருடன் இணைந்து மலேசிய இந்தியர் இளைஞர் மன்றம் நடத்தும் மலேசிய இந்திய இளைஞர் மாநாடு வரும் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி புத்ராஜெயா தேவான் ஸ்ரீ தே என்டான் மண்டபத்தில் மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் நாடு தழுவிய அளவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொள்கிறார்கள் என்று மலேசிய இந்திய இளைஞர் மன்றத்தின் தலைவர் தினேஷ் பேசில் தெரிவித்தார்.
மலேசிய இந்திய இளைஞர் மன்றம் வந்து ஒரு மகளிர் மாநாடு, ஒரு மகளிர் இளைஞர் மகளிர் மாநாடை வந்து பன்னெண்டாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து புட்ராஜயால வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐநூறு பெண்கள், ஐநூறு ஐநூறு ஒரு பெண்கள் நம்ம கொண்டு வரத்துக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு திட்டத்தை, பெரிய ஒரு நிகழ்வை வந்து நம்ம செஞ்சு நிகழ்வு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு மகளிர் மகளிர் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு ஆண்டு கூட்டமோ இல்லை ஒரு கூட்டமோ இருந்தாலும் சரி எப்பயுமே நடைபெற ஒரு விஷயம். ஆனால் இளைஞர் மகினி இல்லையா வந்து புத்திரின்னு சொல்லுவாங்களே, அந்த பட்சத்துல வந்து ஐநூறு பேரை வந்து நம்ம திரட்டுறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். முந்நூறு லட்சம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துருச்சு. ஸோ இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா முத முதல்ல இதுக்கு வந்து நான் வந்து கமெந்திரியன் பண்டிடிகான் திங்கிக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா கேபிடி மூலியமாக எல்லா ஐபிடிக்கு வந்து நம்மளுக்கு நுழையறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா I think I can also share like from UniSZA, U M T, U T H M, இந்த இந்த யூனிவர்சிட்டிலேருந்து அவங்க அவங்களே யூனிவர்சிட்டியில் ஒரு பஸ் கொடுத்து மாணவர்களை அனுப்புறாங்க. ஸோ அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்கலைக்கழகத்தோட ஒரு பெரிய கமிட்மெண்ட், சாதாரண ஒரு விஷயம் இல்லை இந்த காலகட்டத்தில். அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காலேஜஸ், ஐபிடிஎஸ் இவங்க மூலியமா நம்ம பேசிட்டு இருக்கோம். அண்ட் then government agencies, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெந்திரியன் பெலியன் சுக்கான் மூலியமாக நம்ம வந்து கவர்மெண்ட் ஏஜென்சிஸ்க்கும் இன்விடேஷன் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கவர்மெண்ட் ஏஜென்சியில எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து பேர் இந்திய பெண்மணிகள் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம இன்வைட் பண்றோம் இந்த இந்த நிகழ்ச்சி. வயது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோக்கஸ் வந்து thirty five fifteen to thirty five sorry.
இளைஞர் அணிகளை வந்து, அதாவது வனிதா, எஸ்பெஷலி வனிதா வந்து எம்பவர் எம்பவர்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த. So like let it be towards creating opportunity and building networks in government opportunities. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களிடம் வந்து இந்தியன் உமன்ஸில் வந்து கோயிங் டுவர்ட்ஸ் கவர்மெண்ட் செக்டர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஃபாரம் மூலியமா வந்து we are trying to bridge the gap. Tan Sri Nalini இருக்காங்க அந்த ஃபர்ஸ்ட் செஷனில். அதுக்கப்புறம் அந்த செஷன் வந்து will be conducted by Y B Hanayo. She'll be hosting. அது வந்து எப்படி இருக்கும்னா it inspiring செஷனாக கூட இருக்காது, but it's also national implement பண்ணுற மாதிரி ஒரு பாலிசி, ஒரு ஒரு செஷனாக இருக்கும். நம்ம வந்து ரக்கன் முடாவோட கய ஹிடோப் செஹரை வந்து இந்த கன்வென்ஷனில் வந்து எஸ்பயர் பண்ணியிருக்கோம். ஸோ பத்து விதமான ப்ரோக்ராம் வந்து த்ரூ அவுட் the nation வந்து இந்த பன்னெண்டு அக்டோபருக்குள்ள நடக்கும். ஸோ ஈச் ரக்கான் முடா ஆக்டிவிட்டியில வந்துட்டு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ஐம்பது இளம் பெண்கள் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து படிச்சு முடிச்சுட்டு நம்ம இனத்துல வந்து என்ன என்ன நம்ம எங்க புஷ் பண்ணுவோம்னா நம்மள வந்து கல்யாணம் பண்ண சொல்லுவாங்க. ஸோ கல்யாணம் பண் பண் பண்ணக்குள்ள என்ன நடக்குதுன்னா both the guy and the girl are being imposed with the debt of hundred K, less than that. So நிறைய பேர் வந்து இங்கே வந்து ஒரு பர்சனல் லோனில் எடுத்துக்கிட்டு அதில் மாட்டிக்கிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அதில் நிறைய சோஷியல் இஷ்யூ இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி நம்ம வந்து த்ரூ பாலிசி நம்ம இதை அணுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் தான் இது.
மாநாடு வந்து முக்கியமா வந்து இளம் பெண்களுக்கு வந்து உருவாக்கப்பட்ட ஒரு மாநாடு. ஆஹ் மொத்தம் வந்து ஐநூறு எழுநூத்தி ஐம்பது இளம் பெண்கள் இதுல வந்து நாடு நாடு தழுவிய அளவில் வந்து வந்து கலந்துக்கிறாங்க. இல்ல இளம் பெண்களுக்கு தொழில் வாய்ப்பு கொடுத்து அதே நேரத்துல வந்து அந்த மாநாடு நடக்கிற இடத்துலயே வந்து அவங்களுக்கு வந்து ஆஹ் ஆஹ் வியாபார வாய்ப்புகளை வந்து நம்ம அமைச்சு கொடுத்து புதுசாக தொழில் ஆ- ஆரம்பிக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புன்னு பார்ப்போம்.
Convention Beliawanis India Malaysia ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து organised by Majlis Belia India Malaysia Malaysia இன்றைய மலேசியா இந்திய இளைஞர் மன்றம். பன்னெண்டாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வருது. புஷ்பா நீதாபுரி டெவான் ஸ்ரீ இண்டோ புத்ராஜாயால வந்து நடத்துகிறோம். அப்போ இது வந்து நம்மளோட எம்ஆர்ஒய்சி கபாங்சா ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராம் பேஜ் போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போஸ்டர் pendaftaran poster இருக்கு, கியூஆர் கோட் இருக்கு. அதை ஸ்கேன் பண்ணீங்கன்னா straight to ticket to you பிளாட்ஃபார்முக்கு கொண்டுட்டு போவோம். டிக்கெட் டு you confirm அது கொண்டுட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் சாதாரண ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. பண்ணிட்டு அது ஆக்சுவலி இலவசம் தான்.
இலவசம். அண்ட் ஆல்சோ ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு இமெயில் மாதிரி வந்துடும். டிக்கெட் எப்படி நீங்க ஒரு கான்சர்ட்காக எப்படி டிக்கெட் வாங்குறீங்களோ அதே ப்ராசஸ் தான், ஆனால் இது இலவசம். அண்ட் ஆல்சோ இந்த ப்ரோக்ராம் நீங்கள் டஃப்தா பண்ணிட்டு ப்ளீஸ் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுங்க எங்களோட ப்ரோக்ராம்க்கு. ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ப்ரோக்ராம் இருக்கு. தீபாவளி கிட்டன நம்மளோட தீபாவளி செலிப்ரேஷன் கிட்டன வர்றதுனால பத்தொன்பதாம் தேதி வருது. இது பன்னெண்டாம் தேதினால வியாபாரம் சம்மந்த விஷயமா கார்னிவல் பசார் மாதிரி நடத்துகிறோம். ஸோ அப்போ வந்து we have இது வந்து பேசிக்கலி என்னத்துக்குன்னா டு ப்ரொமோட் அண்ட் ஆல்சோ இளம் பெண்களோட வியாபாரங்கள்லாம் எல்லாமே ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இது ஒரு பிளாட்ஃபார்ம். அப்போ வந்து கலந்துக்கோங்க. எங்களோட அவ்வளோ ப்ராடக்ட்ஸும் இருக்கு, அவங்களோட அவங்கவுங்க ப்ராடக்ட்ஸும் இருக்கு ஷோ பண்ணுறதுக்கு. அட் the same time வேலை வாய்ப்புகள் வந்து நிறையாவும் கற்றுக்கலாம். At the end of the session வந்து சர்டிஃபிகேட் இருக்கு, இ சர்டிஃபிகேட்லாம் இருக்கு. அப்புறம் உங்களுக்கு குடி பேக்ஸ் நிறைய வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ வந்து கண்டிப்பாக கலந்துக்கோங்க எங்க கூட. ஸோ அது மட்டும் கிடையாது, நிறைய நாலேஜோட அண்ட் ஆல்சோ இன்ஸ்பிரேஷனோட வீட்டுக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கன்வென்ஷனுக்கு ரஸ்மி பண்றதுக்கு வந்து Yang Amat Berbahagia Datuk Seri Doctor Wan Azizah binti Doctor Wan Ismail வராங்க, நம்மளோட பிரதமரோட மனைவி வராங்க. அதுக்கப்புறம் ஒய்பி புவான் ஹெனாயோ, அதாவது Kementerian Belia dan Sukan ஓட அமைச்சர் அவங்க வராங்க. அடுத்தது வந்து Dato Doctor Nagulendran, Ketua Setiausaha for Kementerian Belia dan Sukan. ஸ்லாட்ல பார்த்தீங்கன்னா வந்து செக்டர் அவாம், அதாவது அரசாங்கம் பத்தி இல்ல வேலை வாய்ப்புகள் அரசாங்கம் செக்டர்ல வந்து என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகிர்ந்துருக்கிறது வந்து தான் ஸ்ரீ நளினி தலைமை நீதிபதி அவங்க வராங்க. டத்தோ வைச்சாலா bekas bekas Ketua Setiausaha Kementerian Belia dan Sukan. அப்புறம் என்டர்டெயின்மெண்ட் சைட்லேன்னு வந்து director producer doctor Vimala Perumal, actress வராங்க, நடிகை அண்ட் இன்ஃப்ளூயன்சர் பாஷினியும் வராங்க. ஸோ அது தவிர்த்து இன்னும் நிறைய பேர் லிஸ்ட்ல இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப popular and also famous influencers.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் துணைவியார் மற்றும் பண்டார் துன் ரசாக் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ டாக்டர் வான் அசிசா தலைமை ஏற்கிறார். இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னாயோ மற்றும் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோ நகுலேந்திரன் ஆகியோரும் கலந்து கொள்கிறார்கள். மலேசிய இந்திய இளைஞர்கள் தங்களது ஆற்றல் திறனை வளர்க்க இந்த மாநாடு முக்கிய தளமாக விளங்கும் என்று இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.